عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال نبينا عليه الصلاة والسلام: كما أن الرواية عن عائشة رضي الله تعالى عنها، خديجة رضي الله عنها أول من أسلم من النساء، ومواستها لرسول الله صلى الله عليه وسلم بمالها وكونها وولدت له الأولاد. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை பெற்ற தாய் தந்தை பெற்றோர், நம்முடைய சொந்த உறவுகள் அனைவரின் மீதும் மார்க்க உலக கல்வியை சீரோடும் பெற்றிருக்க காரணமாக இருந்த ஆசிரிய பெருமக்களுக்கும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஷஅபானிலே பரக்கத்து செய்து ரமலானை அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. செய்த அமல்களை அனைத்தையும் அல்லாஹ் பொருந்து கொள்வானாக. ஷஅபானின் மாதத்தின் அழகிய இந்த ஜும்ஆவை கடந்து கொண்டிருக்கிற வேளையில் ஏறக்குறைய மிக முக்கியமான அமல்களை எல்லாம் நோன்புகளாக இரவு வணக்கங்களாக நிறைவு செய்ததற்கு பின்னால் இந்த ஜும்ஆவில் தற்போது நம்முடைய தேதி அடிப்படையிலே தேவையான ஒரு முக்கிய குறிப்புகளாக இருப்பதினால் ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டுமே பேசி சமூகத்தினுடைய தேவைக்கு ஏற்றால் போல் அநேகமாய் நம்முடைய பிள்ளைகளுக்கு இது ஒரு பெரும் பாடமாக அமையும் என்பதற்காக இன்ஷா அல்லாஹ் ஒரு அற்புதமான ஒரு சிறிய காதல் செய்தியை மட்டும் இந்த ஹுதுபாவின் வழியாக பேசலாம் என்று நினைக்கிறேன். காதல் என்கின்ற இந்த வார்த்தையை அருவருப்பு வார்த்தையாக மாற்றி அமைத்த ஒரு சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாசம் என்ற ஒரு வார்த்தையை தவறான முறையிலே மனிதர்களுக்கு மத்தியில் ஆபாச காட்சிகளாக மாற்றி அமைத்திருக்கிற ஒரு சமூகத்திற்கு மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு மனைவியிடம் போய் இன்று ஒரு நல்ல நாகரிகமான ஒரு மனிதன் நான் உன்னை விரும்புகிறேன், நான் உன்னை காதலிக்கிறேன் என்று சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் அது அனைத்தும் ரகசியமாகவே ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே படைக்கப்பட்டதை போன்று இன்று மக்களுக்கு மத்தியில் காதல் கதைகள் நிறைந்து போயிருப்பதை பார்க்க முடிகிறது. அல்லாஹ் சில காதல் கதைகளை குர்ஆனில் சொல்லி இருக்கிறார். ஒரு விதமான ஹுப்புகளை இறைவனால் இறைவன் எத்தனையோ சில காதலர்களையும் நேசிக்கிற ஆண்களையும் நேசிக்கிற பெண்களையும் குர்ஆனில் சொல்லி இருக்கிறார். எடுத்து பாருங்கள், நிறைய தெரியும். அம்பியாக்களை பற்றி பேசி இருக்கிறார். அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பொறுமையை பற்றி பேசும் பேசும் பேசி இருக்கிறார். ஒரு சில மனைவி நான் குலா வாங்கி விடவே மாட்டேன், வாழ்ந்தால் இவரோடு தான் வாழ்வேன் என்பதை பற்றி பேசுகிறார். தவறு செய்து அழுத்தி விட்டோம், இனி தவறில் நிகழவே நிகழாது என்கின்ற சையதுனா யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி பேசுகிறார். எல்லாவற்றையும் பேசுகிறது குர்ஆன், எல்லாவற்றையும் பேசுகிறது ஹதீஸ். நாம் பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த ஹுத்துபாவிலே, பொதுவா காதல் என்று சொன்னாலே லைலா மஜ்னுடைய வார்த்தைகளை மீறிய வார்த்தைகள் அரபுலகத்தில் எதையுமே பேச மாட்டார்கள். அரபுலகத்திலே அதிகமாக பேசுவது லைலா மஜ்னுடைய பேசுவார்கள். வணக்க வழிபாடுகளில் அல்லாவிற்கும் இன்னொரு அடியானுக்கும் மத்தியில் காதல் எப்படி இருக்க வேண்டும் என்றால் லைலாவுக்கும் மஜ்னுக்கும் மத்தியிலே இருக்கிற காதலை போன்று இருக்க வேண்டும் என்று சிலாகித்து பேசிக் கொள்வார்கள். ஏனென்றால் அவர்களுடைய அன்பும் வெளிப்பாடு அப்படி இருக்கும். அப்துல் கைஸ் என்று சொல்வார்கள் மஜ்னூனுக்கு, அவனுடைய அசல் பெயர். சொல்வான், துபுத்து இலைக்க யா ரஹ்மானு மின் குல்லி தம்பின். அவனுடைய காதல் எப்படி இருக்குமாம்? அரபுகள் எழுதுகிற பழமொழி, துபுத்து இலைக்க யா ரஹ்மானு மின் குல்லி தம்பின். யா அல்லாஹ், கருணையாளனே, என்னுடைய எல்லா பாவத்திற்கும் நான் உன்னிடம் தௌபா செய்கிறேன். எத்தனை நாட்கள் வேணும்னாலும் சஜிதா செய்கிறேன், எவ்வளவு வேண்டுமெனாலும் ஓதுகிறேன், எவ்வளவு இஸ்திக்பார் வேண்டுமெனாலும் செய்கிறேன். உன்னோடு இருப்பதற்கு நான் என்ன செய்யணுமோ என் தௌபாவை நீ ஏற்றுக்கொள், நான் உன்னிடம் மீண்டு வருகிறேன். அமா அல்லாஹ்ட்ட அவன் சொல்ற தௌபா, அமா அன் ஹவா லைலா ஃபஇன்னி லா அதூப். லைலாவிட்ட மட்டும் நான் வைச்சிருக்கிற அந்த ஆசைக்கு மட்டும் நான் தௌபா செய்ய மாட்டேன், ஏன்னா அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆசை, என்னுடைய காதலி என்று அல்லாஹ் சொல்வானா. நான் எதை வேண்டுமென்னாலும் உன்னிடம் கேட்கிறேன், தௌபா செய்கிறேன், ஆனால் அவளை விட்டு பிரிந்து விட வேண்டும் என்று மட்டும் நீ சொல்லிவிடாதே, எந்த தண்டனை வேண்டுமானாலும் கொடு என்று அவன் காதலை வெளிப்படுத்துவானா. பெருமக்களே, உலகத்திலேயே இஸ்லாம் பூத்தது அழகான ஒரு காதலில் பெருமக்கள், ஹலாலான காதலில் பூத்தது, ஹலாலான ரகுபத்தில் பூத்தது, ஹலாலான அன்பில் பூத்தது. சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹபீபுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு, அவர்களுடைய பண்பு, அவர்களுடைய ஒழுக்கம், அழகான நாகரிகமான பேச்சு, மக்களோடு இருந்து அவர்கள் சேகரித்துக் கொண்ட உறவுகள், இதையெல்லாம் கண்ட அற்புதமான ஒரு பெண்மணி. சாதாரண பெண்மணி அல்ல அந்த பெண்மணி. ஹதீஸ்களை எடுத்து பாருங்கள். ஏதோ படித்து கொண்டு இருக்கும் பொழுது ஆசை ஏற்பட்டு வலையில் சிக்கவில்லை, அல்லது பணம் சேர்ந்திருக்கிறது என்பதற்காக பணத்தை வைத்து எதையும் விலைக்கு வாங்கிவிடலாம் என்பதற்காக இந்த ஆழத்தில் அவர்கள் இறங்கவில்லை. உலகத்திலே தானும் தனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கிறது என்பதற்காக காட்டுவதற்காக ரசூலை அவர்கள் நேசிக்கவில்லை. யோசித்து பாருங்கள். ஹதீஸில் வருகிறது, பெண்களிலே அன்றைய காலகட்டத்தில் முதல் முதலில் முதன் முதலில் அத்தனை திறமையும் அத்தனை செல்வாக்கும் செல்வ சீமாட்டியாகவும் இருந்தும் அத்தனை எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இஸ்லாத்தை ஏற்ற முதல் பெண்மணி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. எல்லாம் தருகிற நாயகமே, எல்லாம் தருகிற நாயகமே, நீங்கள் அச்சம் கொள்ளாதீர்கள், நீங்கள் பயப்பட வேண்டாம். நுபுவத்திற்கு முன்னால் சாதாரணமான ஒரு இளைஞனாக இருக்கிற கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை சங்கடங்கள், எத்தனை கஷ்டங்கள், எத்தனை துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் அத்தனையும் பொறுத்து கொண்டு நான் உங்களுக்கு பணிவிட செய்யவே திருமணம் முடித்தேன் என்று உள்ளே வருகிறார்கள். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பணிவிடை செய்ய வருகிறார்கள், பிரியத்தை வெளிப்படுத்த வருகிறார்கள், கவனிப்பதற்காக வருகிறார்கள். இந்த பொக்கிஷத்தை எப்படியாவது பாதுகாக்க வேண்டும் என்று அரும்பாடும் பட்டார்கள். வரக்கத்து இப்னு நௌஃபல் சொல்வார், சாதாரண மனிதர் அல்ல அவர், சாதாரண மனிதர் அல்ல.
அவர் நபியாக இந்த சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு வருகிறது. எந்த அளவுக்கு ஜம்மிலூனி ஜம்மிலூனி ஜம்மிலூனி, எனக்கு போத்துங்க போர்த்துங்கள் போர்த்துங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தன் அன்பு மனைவிடம் இருந்து வந்த முதல் வார்த்தை அப்படிதான், கல்லா அப்ஷிர் ஃபவல்லாஹி லா யுஹ்ஸீக அல்லாஹ் அபதா, உங்கள் அல்லாஹ் ஒரு நாளும் கேவலப்படுத்த மாட்டான் என்று சொன்னார்கள். தன் குடும்பத்தை விட்டு தன்னோடு இருக்கிற மனைவிடம் இருந்து தனக்கு ஏற்பட்டிருக்கிற சங்கடத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை, லா யுஹ்ஸீக அல்லாஹ் அபதா, உங்களை ஒருபோதும் அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான். இன்னக லதஸிலுர் ரஹம், நீங்கள் உறவை சேர்ந்து வாழ்கிறீர்கள். இதுவரைக்கும் என்னிடம் யாரிடமும் நீ பேசாதே என்று என்னிடம் சொன்னதே கிடையாது. அவர்களிடம் பேசாதே என்று என்னிடம் சொன்னதே கிடையாது. இல்லை என்னிடம் நீங்கள் என்றாவது பேசாமல் இருந்ததும் கிடையாது. இன்னக லதஸிலுர் ரஹம், நீங்கள் உறவை சேர்த்து வாழ்கிறீர்கள். வதஸ்திகுல் ஹதீஸ், உங்கள் வாயில் இருந்து பொய் வந்ததில்லை, உண்மைதான் வருகிறது. அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். வதஹ்மிலுல் கல், ஆயிரம் சுமைகள் இருந்தாலும் என்னையும் சேர்த்து சுற்றி இருக்கும் சமூகத்தின் பிரச்சனைகளையும் சுமக்கும் திறன் பெற்றவர்களே, உங்களை அல்லாஹ் ஒரு காலமும் கேவலப்படுத்த மாட்டான். சையதுனா ஹதீஜா ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வதுக்ரிஉல் லைஃப் வதுஈனு அலா நவாயிபில் ஹக், விருந்தாளிகளை உபசரிக்கிறீர்கள், உண்மைக்கு தேவை என்றால் எந்த இடத்திலும் நீங்கள் இறங்கி வேலை செய்கிறீர்கள், உங்களை அல்லாஹ் எப்படி கேவலப்படுத்துவான்? பெருமக்களே, ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா புரிது ஒரு நாள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அந்த பாசத்தை, அந்த அன்பை, அந்த காதலை அவர்கள் வெளிப்படுத்திய விதம் எப்படி தெரியுமா? அது ஹலாலானது. திருமணத்திற்கு பின்னால் ஏற்பட்டிருக்கிற அன்பு, திருமணத்திற்கு பின்னால் உண்மையாக நியாயமாக உரியவர்களிடம் கொடுக்க வேண்டிய அந்த அன்பு, அல்லாவிற்காக நேசித்த அன்பு, அல்லாவின் மீது அன்பு கொண்டதினால் நேசித்த அந்த பாசம் பெரிய விருட்சியம் பெற்றது. நேரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றி பெற்றதற்கு பின்னால் உள்ளே போகும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூதாட்டி தன்னோடு ஒரு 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 முன்னோக்கி வரக்கூடிய ஒரு பெண்மணியை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்கிறார்கள். நேரா உள்ள போய் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அந்த கிழவியினுடைய அருகாமையிலே இருக்கிற ஒரு இடத்திலே விரிப்பை போட சொல்கிறார்கள். இது எல்லாம் திருமணம் முடித்துக் கொண்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அடுத்து இருந்த மனைவி அன்னை ஆயிஷா. அப்பொழுது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இல்லை.
ஆனால் யாராக இருக்கும் என்று ஆயிஷாவுக்கு தெரியவில்லை. யாரை பற்றி பேசுகிறார்கள் என்று ஆயிஷாவுக்கு தெரியவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் போய் கேட்கிறார்கள், என்ன ஆயிஷா, யா ரசூலல்லாஹ், மா ஜலஸ்த ஹாதா மின் இந்தல் அஜூஸ், ஒரு வயதானவரிடம் போய் உட்கார்ந்து இவ்வளவு நேரம் சபை பேசிக் கொண்டிருக்கிற தேவை என்ன இருக்கிறது? மக்கா வெற்றி பெற்றிருக்கிறோம், உள்ளே வந்திருக்கிறோம், மக்காவிற்குள் வந்திருக்கிறோம், அந்த பெண்ணிடம் உட்கார்ந்து என்ன நீங்கள் பேசிக் கொண்டிருந்தீர்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷா இஹ்வத்து ஹதீஜா, அது ஹதீஜாவினுடைய சகோதரி என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நானும் அவளும் ஹதீஜாவிடம் இருந்து கொண்டிருந்த சம்பவங்களை பேசி மகிழ்ந்தோம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஜாவினுடைய மறைவுக்கு பின்னால் ஹதீஜா உனக்கு நினைவு வந்ததா என்று நான் பேசினேன், அவர்கள் என்னிடம் கேட்டார்கள். ஹதீஜாவினுடைய நன்மையான நினைவுகளை பேசி நான் மகிழ்ந்து கொண்டு வந்தேன். இது என்னுடைய ஹதீஜா. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், இதா தக்கர ஹதீஜா அஸ்னா அலைஹா ஃபஹஸன ஸனா. ஆயிஷா சொன்னார்கள், நான் கேட்டேன், எப்ப பார்த்தாலும் அந்த அம்மாவை பத்தியே பேசிக்கொண்டே இருக்கிறீர்களே என்று கேட்டேன். ஆயிஷா சொன்ன வார்த்தை ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அன்னை ஆயிஷா அம்மா சொன்னார்கள், எப்ப பார்த்தாலும் அந்த ஹதீஜாவா, எப்ப பார்த்தாலும் அந்த அம்மா தானா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷா என்ன வார்த்தை சொல்லிவிட்டாய் நீ, என்ன வார்த்தை சொல்லிவிட்டால், இதா அப்தல மின்ஹு அக்ஸர மா தக்கர ஹுமரா கைரம் மின்ஹு மா அப்தலல்லாஹு கைரம் மின்ஹா. உலகத்தில் ஒரு கயிறு கூட ஹதீஜாவினுடைய கயிறுக்கு ஈடாகாது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் பெற்ற எத்தனையோ நிஅமத்துகளில் ஒரு கயிறு கூட ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கயிறுக்கு ஈடாகாது என்று சொன்னார்கள். பெருமக்களே, நான் இங்கே சொல்ல வருவது என்ன தெரியுமா? விட்டு கொடுக்காமல் பேசுவது, உறவுகளுக்குள் விட்டு கொடுக்காமல் பேசுவது. இன்றைய காலகட்டத்தில் காதலர்கள் தினம் என்று கொண்டாடுகிறோம். முஸ்லிம்களுக்கு அப்படி ஒரு தினம் இருக்கிறதா? யோசித்து பாருங்கள். அவரவர்களுக்கான ஜோடிகளை அல்லாஹ் அவரவர்களுக்கு கொடுத்து தயார் நிலையில் வைத்திருக்க, நாம் தேடிக்கொண்டு தேடிக்கொண்டு இன்றைய இளைஞர்கள், வாலிபர்கள் தங்களுடைய நேரங்களையும் தங்களுடைய முக்கியமான அலுவல்களையும் வீணடித்துக் கொண்டு கடைசியில் தங்களிடம் இருக்கிற அற்புதமான அந்த உள்ளத்தை பறிகொடுத்து விட்டு தோல்வி பெற்று வரக்கூடியதற்கு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு மோசமான நாள். மகிழ்ச்சிக்காக வேண்டி ஈது என்று ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு, முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. தயவு கூர்ந்து சொல்லுகிறேன், நீங்கள் காதலிக்க வேண்டாம், நீங்கள் யாரையும் நேசிக்க வேண்டாம், நீங்கள் யாரையும் நீங்கள் அன்போடு பார்க்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. நீங்கள் செய்ய வேண்டிய உறவுகள், நீங்கள் நேசிக்க வேண்டிய, நீங்கள் காதலிக்க வேண்டியவர்கள் ஹலாலானதாக இருக்கிறார்களா? அவர்களுக்குரியவர்களாக இருக்கிறீர்களா? அவர்கள் உங்களுக்குரியவர்களாக இருக்கிறார்களா? அவர்கள் ஹக்கில் இருக்கிறார்களா? ஈமானில் இருக்கிறார்களா என்பதை எல்லாம் பாருங்கள். சீரழிந்து போகும் ஒரு சமூகத்திற்கு பின்னால் நாம் ஒளிந்து கொண்டு இருக்கிற மோசமான இந்த குணங்கள் பேர் ஆபத்துகளை இன்று சமூகத்திற்கு கொண்டு வந்து நிற்கிறது. சையதுனா ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு பிறந்த நான்கு பெண்மணியின் மூத்த பெண்மணி ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபுல் ஆஸுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். நுபுவத்திற்கு முன்னால், நபி என்று வந்ததற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடித்து விட்டார்கள், முடித்து விட்டார்கள். பொதுவான ஒரு அறிவிப்பு அங்கு வருகிறது, சூரத்துல் மும்தஹினாவிலே வருகிறது. லா ஹுன்ன ஹில்லுல் லஹும் வலா ஹும் யஹில்லூன லஹுன்ன. இனி முஸ்லிம்கள் முஸ்லிம்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்களை திருமணம் செய்வது ஹலால் ஆகாது. உத்தரவு வந்து விட்டது. ஆனா அபுல் ஆஸ் சாதாரண ஆள் கிடையாது. ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய சகோதரர், ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். எனவே மகளை திருமணம் செய்து வைத்தார்கள். இருவரும் ஒற்றுமையோடு இருந்தார்கள். வியாபாரத்திற்கு போனா அபுல் ஆஸ் உள்ளே இங்கே இருக்கும் பொழுது உம்மு குல்சும், ருக்கையா போன்ற வேறு சில மகள் மகள்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனா அவங்க கணவன்மார்கள் தலாக் விட்டுட்டாங்க. நானா வாழ முடியாது, நீ உங்க அத்தாவை கொண்டு வந்ததை ஏத்துக்கோ, உங்க அத்தா கொண்டு வந்த குர்ஆனை ஏத்துக்கோ. இங்க ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அமைதி காக்கிறார்கள். என்ன செய்வது என்று தெரியவில்லை. போன மாப்பிள்ளை இன்னும் திரும்பி வரல, வந்தா ருக்கையாவுக்கும் உம்மு குல்சுக்கும் நடந்தது நமக்கு நடக்குமோ என்று அமைதி காத்திருக்கிறார்கள். என்ன செய்வது என்று தெரியவில்லை, பிரியவும் மனமில்லை. அபுல் ஆசை திருமணம் செய்ததற்கு பின்னால் உளமாற நேசிக்கிறார்கள். அபுல் ஆஸ் வருகிறார். வந்தவுடன் மற்ற கணவனுக்கு சகோதரிகளின் கணவன்மாரை போன்றே சொன்னார், நான் உன்னை பின்பற்ற முடியாது, நான் உன் தந்தையை ஏற்றுக்கொள்ள முடியாது, என் சகோதரி அன்னை ஆயிஷா அன்னை ஹதிஜாவை ஏற்றுக்கொண்டாலும் நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. இல்லை இல்லை, எல்லோரும் ஹிஜ்ரத்துக்கு செல்கிறார்கள், எல்லோரும் விட்டு செல்கிறார்கள், வாருங்கள் நாம் செல்லலாம். இருவரும் அன்பில் ஒன்றோடு இருப்பவர்கள், இருவரும் பரஸ்பரம் அன்பும் பாசமும் பெற்ற அற்புதமான நல்ல தம்பதி, அழகிய காதலர்கள், திருமணம் நினைத்து விட்ட காதலர்கள். ஆனால் மறுத்து விட்டார். நீ எது வேண்டுமானாலும் சொல், உன் தந்தையோடு வருவதற்கு நான் தயாராக இல்லை, அந்த முஹம்மதோடு வருவதற்கு நான் தயாராக இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்ன போது ஒரு பக்கம் தந்தைக்கு, ஒரு பக்கம் கணவன். நிறைய வீட்டுல இந்த பிரச்சனை நடக்கும் இல்லையா?
மாப்பிள்ளைய சரி பண்ண சொல்றதா அல்லது வாப்பாவை போய் சரி பண்றதா? இவர் ஒண்ணு புரிஞ்சிக்க மாட்டாரு, என் வாப்பாவும் புரிஞ்சிக்க மாட்டா. இவரு தெற்க போனா என் வாப்பா வடக்க போறாரு, இவரு கிழக்க போனா என் வாப்பா மே- நிறைய பெண் மக்களுக்கு இந்த சங்கதி வரும். அந்த அல்லாஹ் பாதுகாப்பானாக, அந்த பெண்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நம்ம தான் ஏத்துக்க மாட்டோமே. அவர் மாமனார்னா அவரும் ஒரு தகப்பன்ற சிந்தனை நமக்கு வரவும் செய்யாது. ஒண்ணு கொடுத்தாரு அவ்வளவுதானே, ஒண்ணு கொடுத்தாரு அனுபவிச்சுதானே ஆகணும். அல்லாஹ் அக்பர். பெருமக்களே, ஜைனப் போகிறார், பாப்பா கூப்பிடுறாங்க ஹிஜ்ரத்துக்கு, வர முடியாது. நான் முஸ்லீம், அவர் காஃபிர், அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. வா நாயகமே, யா ரசூலல்லாஹ், எனக்கு பண்பு இருக்கிறது, என்னுள் ஹப்பு இருக்கிறது, அவர் ஈமான் ஏற்றுக்கொள்வார், உடனே எங்களை பிரித்து விடாதீர்கள், சச்சரவுகளை நான் பார்த்துக் கொள்கிறேன், சமாளித்துக் கொள்கிறேன். ஹிஜ்ரத்துக்கு அனுப்பி வைக்கிறார்கள். ஜைனப் அம்மா ஹிஜ்ரத்துக்கு செல்லவில்லை. நெடிய காலங்கள் வாழ்கிறார்கள். ஹிஜ்ரத்துக்கு போனதற்கு பின்னால் பத்ரிலே கைதிகள் பிடிமான படும்பொழுது என்ன செய்வது என்று தெரியவில்லை. கைதிகளிடம் இருந்து பொருளை வாங்கி அவர்களுக்கு ஃபிதா, அவர்களுக்கு குற்றப்பரிகாரமாக ஏதாவது பொருள் கொடுங்க என்று வரும்பொழுது கண்மணி ரசூலுக்கும் முன்னால் அல் இக்து பி ஹதீஜா, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்கள் அணிந்திருந்த மாலை ஒன்று ரசூலுக்கு முன்னால் வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹைனாக் ஹைனாக ஹதீஜா, ஹதீஜா என் நினைவுக்கு வருகிறாள். இந்த மாலை ஹதீஜாவின் மாலை, இந்த மாலை என் மகள் ஜைனபுக்கு ஹதீஜா கொடுத்த அன்பளிப்பு. யார் இங்கு மாட்டியிருக்கிறார்? அபுல் ஆஸ் என்று சொல்லப்படுகிறது. அழைத்து வாருங்கள் அபுல் ஆஸை. உள்ளே கொண்டு வந்து கொடுத்தால் அபுல் ஆஸ் என்னுடைய மனைவி ஜைனப் கொடுத்து அமைச்சார், இதை வாங்கி வச்சு என்ன நீங்க விடுதலை கொடுக்கணும்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அப்பவும் கேட்கிறாங்க அபுல் ஆஸ்ட்ட, இப்பவாது இஸ்லாத்துக்கு வர்றீங்களா, இப்பவாது முஸ்லிமா வர்றீங்களா, என் புள்ள எனக்கு வேணும் என்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுத்து விட்டார்கள். சிறிது காலம் பின்னால் அங்கு இருக்கக்கூடிய மக்கத்தினுடைய சொத்துக்களை மதீனாவை கடந்து செல்லும் பொழுது வேறு வழி இல்லாமல் நபித்தோழர்கள் இவர்கள் இப்படியே விடக்கூடாது, களவாடி கொண்டு செல்கிறார்கள் என்று மொத்த சொத்துக்களையும் ஆக்குபை பண்றாங்க மதீனாவுல முஸ்லிம்கள். வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது ஜைனப் அம்மா வருகிறார்கள், களமிறங்குகிறார்கள். ஜைனப் அம்மா வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், நீண்ட நெடியதற்கு பின்னால் காபிராக இருந்தாலும் நான் அவர்களோடு வாழ்ந்து அவர்களை முஸ்லிம் ஆக்குவேன் என்று பத்தினி தன்மையோடு இருக்கிற ஜைனப் அவர்கள் சொத்துக்களை பிரி- விடுங்கள். ரசூலுல்லாஹ் மக கேட்டான் உடனே கொடுக்கல. பைத்துல் மால்ல கேட்கிறாங்க நபி தோழர்கள்ட்ட, இப்படி கேட்கிறாங்க, என்ன செய்யலாம்? ஆ கொடுத்துடலாம், திருப்பி கொடுத்துருங்க, நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்களா தானே நாயகமே என்று சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி தோழர்களின் உள்ளத்தில் இருப்பதை அறிந்தவர்கள் இல்லையா? சரி கொடுத்து விடலாம் என்று ரிட்டர்ன் பண்றாங்க, மக்காவுக்கு போ என்று. ஆனால் ஜைனபை இங்கு கொடுத்து விட்டு போ என்று ஜைனபை வாங்கி வைத்து விட்டார்கள். ஜைனப் பிரிவு, கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவு, இரு அன்பு உறவுகளுக்கு மத்தியில் பிரிவு. இவள் ஈமானோடு இருக்கிறார், அவர் ஷிர்கோடு இருக்கிறார், ஆனால் பிரிந்து வாடுகிறார்கள். அதை நன்கு உணர்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன செய்வது என்று தெரியவில்லை. இப்பொழுது ஜைனப் அம்மா மதீனாவிலே, அபுல் ஆஸ் மக்காவிலே.
மாறுகிறது. அபுல் ஆஸ் அங்கிருந்து என்ன செய்வது என்று தெரியவில்லை, ஏங்கி அழுது போய் கொண்டிருக்கிறார். ஜைனபுக்கு இங்கு மாப்பிள்ளை வந்து கொண்டே இருக்கிறது. யா ரசூலல்லாஹ், நான் திருமணம் செய்து கொள்கிறேன். பெரும் பெரும் சஹாபாக்கள், பெரும் பெரும் விஐபிகள், மதினாவின் அன்சாரிகள், ஆக சிறந்தவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜைனப் அம்மா நான் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். நான் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். யாரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னார்கள். இருக்கட்டும், அபுல் ஆஸ் வருவார், என் அன்பு கணவர் வருவார், அவர் நிச்சயம் மாறுவார். மக்காவில இருந்த சொத்துக்களை எல்லாம் உரிய உறவுகளுக்கு தேடி தேடி வாசலில் கொட்டிவிட்டு ரசூலுக்கு முன்னால் மதினாவில் ஒரு சுபுவுக்கு பின்னால் பெருமானார் ரசூலுக்கு முன்னால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் ஒருவன், நீங்கள் அவனின் தூதர் என்று நான் சாட்சி அளிக்கிறேன். லா உதீகு பஅத ஹீனின் ஹயாத் பஅத ஸைனப், ஸைனப் இல்லாமல் என்னால் என்னால் வாழவே முடியாது, எங்களை சேர்த்து வையுங்கள் என்ற பிறகு மீண்டும் ஸைனபும் அபுல் ஆசும் இணைகிறார்கள், அன்புள்ளம் இணைகிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்பதிக்கு துஆ செய்கிறார்கள். பெருமக்களே, உமாமா என்கின்ற அழகான பெண் மக்களோடு வாழ்ந்து கொண்டு வந்த கொஞ்ச காலத்தில் ஸைனப் அபுல் ஆஸை விட்டு பிரிகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்று குடும்பத்தில் இப்படி ஒரு அழகான ஹலாலான காதல் கதையை நமது பிள்ளைகளுக்கு சொல்லி காட்டுங்கள். சின்ன பிரச்சனை வரும் பொழுது தூக்கிவிட்டு என் புருஷனுக்கு வேண்டாம் வீட்டுக்கு வரக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் எங்கே? இங்கு ஜைனபினுடைய துடிப்பு மிக்க பொறுமை எங்கே? சகிப்புத்தன்மை எங்கே? எவ்வளவு ஆனாலும் பரவாயில்லை, என் கணவன் வருவார், என்னுடைய காதல் உண்மை, என் அன்பு உள்ளம் உண்மை, அவர் ஈமான் கொள்வார், அவரிடம் இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது தீரும், அது மாறும். அந்த நம்பிக்கை மாற்றியது, அந்த நம்பிக்கை ஒரு இஸ்லாமிய கொண்டு வந்தது. இதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, துன்கஹுல் மர்அத்து லி அர்பா, நீங்கள் காதலர் தினங்களை கொண்டாடுங்கள், அதிலே மூழ்கி போகக்கூடியவர்களுக்கு மத்தியில் போங்க, அல்லாஹ் பாதுகாப்பானாக, அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ரசூலின் அற்புதமான இந்த வாக்கு நம் நினைவில் இருக்க வேண்டும். துன்கஹுல் மர்அத்து லி அர்பா, நான்கு விஷயத்திற்கு ஒரு பெண் திருமணம் செய்யப்படுவாள். லி மாலிஹா, அவள் பொருளுக்கு சொத்து இருக்கிறது. வலி ஜமாலிஹா, அவள் அழகில் மையம் கொண்டு. வலி ஹசபிஹா, அவளுடைய ஃபேமிலி ரெஸ்பான்ஸ், அவள் இருக்கக்கூடிய பாரம்பரியம். வலி தீனிஹா, அவளுடைய தனிப்பட்ட ஒழுக்கம், மார்க்கம் என்று சொன்னது. சொத்து, அழகு, பாரம்பரியம், அவளுடைய மார்க்கம். ரசூலுல்லாஹி சொன்னார்கள், நான்குக்காகத்தான் ஒருவன் பெண்ணுக்கு பின்னால் போவான், பெண் பார்ப்பான். ஃபதுஃபரி பிதாத்தி தீன், நாலாவது இருக்கிற தீன் உடையவளையே நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்றார்கள். வார்த்தையை கவனிக்கும். ஃபதுஃபர்னு சொன்னா திருமணம் செய்யுங்கன்னு அர்த்தம் கிடையாது. வஃபுர்னு சொன்னா விரல்ல இருக்கிற இந்த நுனி நகம் இருக்கு பாத்தீங்களா, நகத்தை வெட்டின பிறகு ஒரு சின்ன கேப் வரும் பாருங்க விரல்ல, இதற்கு பேரு நகத்துக்கு தான் வஃபர் என்று சொல்வார்கள் அரபியில்.
தாத்து தீன் என்ன தெரியுமா அர்த்தம்? நீங்கள் எங்கேயாவது மார்க்கமுடைய பெண் கிடைத்தால் விரலின் நுனியிலாவது எடுத்துக்குங்க என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விட்டு விடாதீர்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதையே தேர்ந்தெடுங்கள் என்று சொன்னார்கள். உங்களுக்கு பெரும் ஆரோக்கியமான வாழ்க்கையை தரும் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கேட்டபடி அமல் செய்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. குடும்பத்தில் ஏற்படுகிற எந்த மனக்கசப்பாக இருந்தாலும் அன்போடும் பரிவோடும் கணவன் மனைவி வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை எல்லா குடும்பத்திற்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. நம்முடைய பெண் மக்கள் எங்கெல்லாம் சீரழிந்து போய் இருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை இந்த சமுதாயத்தினுடைய மோசமான ஆடம்பரங்களையும் அலங்காரங்களை விட்டு, ஷைத்தானின் வழிகேட்டுதலை விட்டும் நியாயமான அற்புதமான ஆரோக்கியமான ஈமானிய வாழ்க்கைக்கு நிரந்தரமாக இருக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் அந்த பெண்மக்களை ஆக்கி அருள் புரிவானாக. பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஆஹிரு தஅவானா.